Chennai திருவான்மியூரில் பாஜக சார்பில் நடைபெறும் ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உரையாற்றி வருகிறார்.
அவர்களுக்கும் எனது வணக்கம். எல்லாவற்றிற்கும் மேலாக திங்கட்கிழமை காலை ஒரு நல்ல நிகழ்வுக்காக இங்கே வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரின் பொற்பாதம் தொட்டு உங்கள் ஒவ்வொருவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பார்க்கின்றோம்.
இன்றைய காலகட்டத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல், இது நம் பாரத பிரதமரின் கனவு. ஏன் ஒரே நாடு ஒரே தேர்தல் நமக்கு வேண்டும் என்றால், இன்றைய காலகட்டத்தில் ஒரு தேர்தல் நடந்தது என்றால் அந்த தேர்தலுக்கு பத்தாயிரம் கோடி செலவழிக்க வேண்டி இருக்கிறது. கட்சிகள் ஏழாயிரம் கோடி செலவழிக்க வேண்டி இருக்கிறது. உதாரணத்திற்கு மாநில தேர்தல் என்றால் ஆயிரம் கோடி செலவழிக்க வேண்டி இருக்கிறது. இது கட்சிகள் இல்லாமல் தேர்தல் செலவு மட்டுமே. அப்படி என்றால் ஆயிரம் கோடியை எட்டு கோடியை வைத்து வகுத்தால் எவ்வளவு கோடி ஒரு நபருக்கு செலவு செய்ய வேண்டி இருக்கிறது. ஆக அந்த பணம் மக்களின் நல்வாழ்விற்கு செலவழிக்கப்பட்டால் நிச்சயமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த நாட்டு மக்களை பாதுகாப்பதற்காக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கும் மிகப்பெரிய திட்டம் என்பதை நாம் இங்கே வரவேற்போம். இங்கே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? ஒரு அரசியல் கட்சி தலைவர், தமிழகத்தில் உள்ள தலைவர் சொல்கிறார், ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்றாங்க, ஆட்சிகள் கலைந்தால் என்ன செய்வார்கள் என்று. நான் ஒரு டாக்டர். முத வந்த உடனே நீங்கள் கருவுற்றிருக்கிறீர்கள், ஒரு குழந்தையை பெற்றெடுக்க போகிறீர்கள் என்று சொன்னால் டாக்டர் அபார்ஷன் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது முதல்ல கேட்டா எவ்வளவு கொடுமையோ, அதே போலத்தான் இந்த தேர்தல் முழுமையாக மக்களுக்கு பலன் தர வேண்டும். ஒரு குடும்பம் என்று எடுத்துக்கொள்வோம். ஒரு குடும்பத்திற்கு நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொல்றோம். அடிக்கடி குழந்தை பெற்றால் ஒரு குழந்தையில் நிதிநிலை எவ்வளவு மோசமாக இருக்குமோ, அதே போல அடிக்கடி தேர்தல் வந்தால் ஒரு நாட்டின் நிதிநிலை மிக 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 மோசமாகிவிடும். அதனால்தான் மக்களுக்கான திட்டங்கள், மக்களுக்கான திட்டங்கள், நல்ல திட்டங்கள் கிடைக்க வேண்டும். இங்கே நான் வைப்பதெல்லாம் வைக்கும் கோரிக்கை என்ன என்றால், தமிழகம் நிச்சயமாக பலன் பெற வேண்டும். தமிழகத்தில் உள்ள மக்கள் நிச்சயமாக பலன் பெற வேண்டும். தமிழகத்தில் உள்ள மக்களின் வாழ்வு தாமரை மலர் போல் மலர வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் இன்றைய காலகட்டத்தில் நாமெல்லாம் இங்கே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று நாம் நம்மை உறுதி செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே பேசுவதற்கு பல பேர் இருப்பதனால் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். நான் மகப்பேறு மருத்துவர் என்றால் ஒரே வார்த்தையில் சொல்கிறேன். ஒரு குடும்பத்தில் அடிக்கடி குழந்தை பெற்றால் அந்த குடும்பம் எந்த அளவிற்கு செல்வத்தில் தடுமாறுமோ, அதே போல ஒரு நாட்டில் அடிக்கடி தேர்தல் வந்தால் அந்த நாடு நிலை மாறும், தடுமாறும். அதனால் ஆரோக்கியமான குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும். நல்ல மக்கள் திட்டங்கள் நமக்கு வர வேண்டும். அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் இங்கே வர வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தல் வர வேண்டும் என்றால் இங்கே நமது இயக்கம் பல பெற வேண்டும். அதற்கு பவன் கல்யாண் போன்றவர்கள் எல்லாம் நமக்கு உதவி செய்வார்கள் என்று சொல்லி, ஒரே நாடு ஒரே தேர்தல் வர வேண்டும் என்றால் பாரத தேசம் முழுவதும் தாமரை மலர்ந்ததைப் போல, நான் அடிக்கடி சொல்வதைப் போல, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். அதற்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் வர வேண்டும் என்றால் நாமும் இங்கே பலம் பெற வேண்டும் என்று கூறி உங்களிடம் விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசியல் வரலாற்றை கரைத்து குடித்தவரும் திராவிட மாடல் என்று இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருப்பவர்களுடைய வரலாற்றை நன்கு அறிந்தவர்களில் ஒருவருமான மிக சிறந்த பேச்சாளரும் சிந்தனையாளரும், குறிப்பாக இலங்கை தமிழர் பிரச்சனை குறித்து, காவிரி விவகாரம் குறித்து எல்லாம் தமிழகத்தில் கடந்த ஐம்பது வருடங்களில் நடந்திருக்கக்கூடிய பல்வேறு சரித்திர ஆய்வுகளை மிக சிறப்பாக செய்து மக்களிடையே எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை நண்பர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது நம்மிடையே உரையாற்றுவார்.
மரியாதைக்குரிய மாண்புமிகு ஆந்திர மாநில துணை முதல்வர், தென்னகத்தின் தலைவராக விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எதிர்காலத்தில் வரும். ஏன் இந்தியாவின் பிரதமராகக்கூடிய வாய்ப்பு கூட பவன் கல்யாணுக்கு இருக்கின்றது. அவர் வயதோ ஐம்பத்தி மூணு, இன்னும் எத்தனையோ காலங்கள் இருக்கின்றது. தமிழகம், கேரளம்.